சிட்லிங் போயிட்டு இந்த காலையில் பஸ்ஸில் போனால் மறுபடியும் பத்து மணி பஸ்ஸுக்கு வீட்டுக்கு வந்துடுறோம்.
ஆ.
இதில் ஒரு சிக்கல், தலைவர் இல்லைன்னா இது சிக்கலுங்க, ரொம்ப சிக்கல்.
ஆமா.
இந்த இருபது நாள்லேயே அந்த மாதிரி இருக்குது. அஞ்சாந்தேதி முடிஞ்சதுலேருந்தே இந்த மாதிரி இருக்குது, கஷ்டம் இருக்குது.
ஆமாங்க, இந்த இருபது நாளுக்குள்ளேயே இவ்வளோ நடக்குது.
ஆமா.
இப்போ அந்த மேல் பகுதியில் ஒரு மோட்ரு புகஞ்சு போச்சு, அது பீடியா கிட்ட எப்படி போகிறதுன்றாங்க. போட்டது புதுசு, புது மோட்ரு போட்டுட்டு நான் எப்படி பீடியா கிட்ட போகிறது, இன்னும் ஒரு வருஷம் ஆகட்டும் ஆறு மாதம் ஆகட்டும்ன்றான் கிளர்க்கு.
ஆ, ஆ, ஆ. ஆ.
இப்போ தலைவராக இருந்தால் அதை வந்து பார்த்துட்டு செஞ்சுருப்பாங்களா இல்லையா?
ஆமா.
அதனால் தலைவர் எல்லாத்தையும் ரொம்ப கொஞ்சம் சிக்கல். இருந்தால் தான் நம்ம போய் நேரில் கேட்டுட்டு அவங்க வீட்டுக்கு போகலாம்.
கேட்க முடியும்.
ஆஃபீஸ் இல்லைனாலும் வீட்டில் போய் கேட்கலாம், பிடிச்சி கேட்கலாம்.
வீட்டுல போய் புடிச்சிடலாம்.
நம்மளுக்கு எந்த கஷ்டம் சோகம் இருந்தால் தான் நம்ம கேட்டுக்கலாம். இப்போ இங்கேருந்து கலைக்கு போகிறோம், அரூர் போகிறோம், அரூர்லேருந்து போய் அன்றைக்கி தானே பீடியா இருந்தால் தான் போச்சு, இல்லைன்னா மறுபடியும் மறுநாள் போகணும், கஷ்டம் தானே நமக்கு.
ஆ. ஆமா.
அது மாதிரி தலைவர் பஞ்சாயத்து எலெக்ஷன் நடந்து ஒரு தலைவர் ஊருக்குள்ளார இருந்தால் வேலையை பஞ்சாயத்தில் தலைவர்கிட்ட பார்க்கலாம்.
பஞ்சாயத்தினுடைய கரெக்டாக இருக்கணும், பார்க்க முடியும்.
அரூரில் ஆஃபீஸ் வேலை இருந்தால் நம்ம அரூர் போய் பார்க்கலாம், அதில் ஒன்றும் ஆட்சேபனை இல்லை.
ஆ, ஆ, ஆ.
இதுதான் நமக்கு நோக்கம்.
தலைவன்றதே ஒன்று வேணும்.
தலைவர் நமக்கு தேவை, அர்ஜென்ட்டு தேவை.
ம்.
அந்த மாதிரி நமக்கு வேணும்னு தான் நம்ம போராட முடியும். வேண்டான்னு எல்லாம் போராட முடியாது.
நம்ம ஊர் தலைவர் பார்த்து கேட்டால் சரி செய்கிறேன்னு வர, வீடியோ போய் கேட்டால் எந்த ஊர் பண்ணி எங்கேருந்து வரேன்னு வர, என்ன சொல்லுவார்?
கிட்ட சொல்கிறேன், போய் பாருங்க, கிளர்க்கு போய் பாருங்கம்பாங்க.
ஆ ம்
அந்த கிளர்க்கு கிட்ட வந்து கேட்டால் பிடிஓ கிட்ட போகணும்னு சொல்லுவாங்க.
ஆ
இப்படி தான் இழுபடியாக
இதே
மாற்றி மாற்றி தான் விடுவாங்க.
இருக்குது.
மாற்றி மாற்றி தான் போயிட்டு இருக்குது.
தலைவர் தான் நேரடியாக போகலாம்.
கேட்கலாம்.
பத்து பேரும் ஒன்றா ஒருத்தன் கூட உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. தலைவர் பார்த்து போராட்டம் பண்ணுவார்.
இந்த பஞ்சாயத்தில் எலெக்ஷன் ஒரு தலைவர்கள் இல்லாத போது மக்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குங்க. நம்மளுக்கு தேவை வார்டு உறுப்பினர் இருந்தால் தான் பஞ்சாயத்து தலைவர்கிட்டே சொல்ல முடியும். அவர்கிட்ட ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு தெரிஞ்சாதான் அந்த விஷயத்தை வந்து தீர்மானத்தை போட்டு பிடிஓக்கு அனுப்புவார்.
தெருவிளக்கு எரி எரியலைன்னு சொல்லிட்டா யார்கிட்ட போய் கேட்குறது? நூறு நூறு நாள் வேலையை வந்து முறையாக செய்கிறதில்ல. யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியாமல் இருக்குது. நாங்கள் இங்கேருந்து அரூர் போக முடியாது. கிளர்க்கும் வந்து முறையாக செயல்படுறதில்ல. எதுவும் வந்து தெருவிளக்கு எரியுதுன்னா வந்து கே முறையாக பார்க்க மாட்டேங்கிறாரு. கேட்டால் எங்கள் எங்கள் கண்ட்ரோல் இல்லைன்னு சொல்கிறாரு. பிடிஓ கிட்ட போய் பேசுங்க, பிடிஓ கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்கிறாரு.
புதுவளவு கிராமத்துலேருந்து பேசுகிறேன். எங்களுக்கு பஞ்சாயத்து எலெக்ஷன் கண்டிப்பாக வேணும். ஒரு லைட்டு பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, இன்னொன்று குப்பை அள்ளுறது, இந்த நூறு நாள் திட்ட வேலை, இதனுடைய குறைகளை சொல்கிறதுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு தலைவர் வேணும். இங்கேருந்து அரூருக்கு எங்களுக்கு எப்படி ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அவ்வளோ தூரம் போய் பிடிஓ ஆஃபீஸில் எங்களால் சொல்ல முடியாது. அதனால் எங்களுக்கு பஞ்சாயத்து எலெக்ஷன் கண்டிப்பாக வேணும்.